வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Good morning. அப்புறம் எப்பவுமே காலைல எந்திரிச்ச உடனே சாமியை காமிப்பேன், இல்லாட்டி வானத்தை காமிப்பேன், ஏதோ ஒன்று காமிச்சு தான் நான் உங்ககிட்ட பேச வருவேன். இன்றைக்கி வந்து யூடியூப் சில்வர் ப்ளே பட்டன் காமிச்சிருக்கேன். ஏன்னா நேற்று நைட் நான் சூரியகிட்ட பேசிட்டு வரப்போ மறந்துட்டேன், அந்த பொத்தி பொத்தின்றதை மறந்துட்டேன். பாருங்கள், நேற்று நைட் பார்த்துருப்பீங்க. வந்தப்பறம் மறுபடியும் ஃபோன் பண்ணாங்க, என்னடாண்ணா நானும் சொல்லு இல்லை அண்ணா தம்பி பாவம் சொல்லிட்டு அவன் சொன்னான். மறுபடியும் போயிட்டு பொத்தி பொத்தி நான் எடுத்தேன். நான் அந்த கண்ணை மட்டும் பொத்தி பொத்தி பாடுவான் இல்லையா? என்னன்னா ஒன்றுமே தெரியாம இருந்தவனுக்கு ஓரளவு கற்றுக்க கொடுக்க வச்சது யூடியூப் தான். அதே மாதிரி நாலு ரூம் உள்ள இருக்கிற சூரிய கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சது யூடியூப் தான். அது அந்த நன்றி கோசம் தான் காலைல யூடியூப்பை காமிச்சேன் உங்களுக்கு. ஏன்னா உண்மை தானுங்க அது. ரெண்டு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அதில் குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பதாயிரம் பேர்னாச்சும் எங்கள் வீடியோ பார்த்துடுறாங்க. அந்த ரியல் டைம் வியூஸ்னு காமிக்கும். அதில் வந்து ஷார்ட்ஸு, இந்த நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும். அதில் சூர்யாவை நிறைய பேர் பார்க்குறாங்கன்னு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நீங்களே சொல்லுங்கள், ஒன்றுமே தெரியாமல் நாலு செவத்துக்குள்ளே இருக்கிற சூர்யாவை என் தம்பியை எல்லாருக்கும் காமிக்க வச்சது யூடியூப் தான். ஸோ அந்த யூடியூப்புக்கு ஒரு ஒரு thanks, ஓகேங்களா? அப்புறம் கீழே போகலாம் வாங்க. நான் என்ன மனசுக்கு படுதோ அதான் உங்ககிட்ட பேசுகிறேன். எழுதி வச்சோ ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுறது அப்படியே ஆன் பண்ணுவேன், டக்குன்னு பேசுவேன். இப்போ காலை யூடியூப் காமின்னு நினச்சேன், காமிச்சேன், பேசிட்டேன், அவ்வளோதான். ப்ரீ பிளான்ட் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி என் மனசு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. நம்ம விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் சார் அவருடைய நினைவிடத்துக்கு போயிட்டு நாங்கள் நகல் கலைஞரெல்லாம் அஞ்சலி செலுத்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வியூஸ் போயிருக்கு. அதில் மூணு கமெண்ட் நான் டெலிட் பண்ணிட்டேன், மனசு கஷ்டமாயிடுச்சு. பைத்தியக்காரங்களா, அப்புறம் வந்து சர்க்கஸ் கோமாளிகள், எங்களெல்லாம் நகல் நட்சத்திரம்லாம் சர்க்கஸ் கோமாளிகள், பைத்தியக்காரங்க, லூசுங்க சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. நான் இன்னைக்கு ஒரு பிரதர் சூப்பராக கமெண்ட் போட்டிருக்காரு, போய் பாருங்க. அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களே வந்து பார்க்காத எங்க என்ன விஜயகாந்த் சொல்கிற மாதிரி ஒரு மீம்ஸ். அதிக சம்பளம் வாங்குகிற நடிகர்களே வந்து எங் பார்க்காத என்ன, சம்பளம் ரொம்ப கம்மியாக கஷ்டப்பட நகல் நட்சத்திரம்லாம் ஒன்றா சேர்ந்து எனக்கு நினைவஞ்சலி செலுத்துறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சொல்லிட்டு விஜயகாந்த் சார் சொல்கிற மாதிரி ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. அந்த கமெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப thanks. உண்மை நகல் கலைஞர்லாம் ஒன்றும் வசதியெல்லாம் கிடையாது, கஷ்டப்படுறவங்க தான். அவங்க எல்லாரும் சேர்ந்து போய் நினைவஞ்சலி போய் நினைவு செலுத்தணும். அதுக்கு வந்து நாங்கள் வந்து சர்க்கஸ் கோமாளிகள், பைத்தியக்காரங்க நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க கமெண்ட்டில்.
அது ஏன்னு தெரில. நாங்களும் எங்களுக்கு இதுவும் ஒரு தொழில் தானேங்க. இப்போ ஒருத்தர் வந்து வீடு கட்டுறாரு, வேலைக்கு போகிறாரு, இன்ஜினியர் இருக்காரு, வக்கீலாக இருக்காரு, டாக்டராக இருக்கிற மாதிரி நகல் கலைஞரும் நடிகர்கள் தான். அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. அவங்கள வந்து கொஞ்சம் கஷ்ட கேவலப்படுத்துகிறாங்க. அதான் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அந்த கமெண்ட் டெலிட் பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன். எங்கள் தலைவர் ரஜினி சார் பார்த்தாரு, கோயம்புத்தூர் இருக்கார் தலைவர் ரஜினி பாபு. என்ன சுரேஷ் இந்த மாதிரிலாம் நம்மளை சொல்கிறாங்கன்ட்டு. நம்ம சோஷியல் மீடியா வந்துட்டா நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது பிரதர், விட்டு போங்கன்ட்டேன். உண்மையில நாங்களாம் சர்க்கஸ் கோமாளிக்கலாம். அப்படியே நாங்கள் ஒரு வேளை ஜோக்கராக இருந்தாலும் மற்றவங்க மகிழ வச்சு நாங்கள் கஷ்டப்படுறோம் இல்லையா? ஒரு மேக்கப் போடுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? அது ஸ்டாலின் சாரு, கருணாநிதி சாரு அவரெல்லாம் இந்த ரூமில் உட்காந்து மேக்கப் போடுறதுல எவ்வளோ கஷ்டம் தெரியும். அவ்வளோ மேக்கப் போட்டு வெளியே வந்து மக்களை சந்தோஷப்படுத்துகிற நாங்கள் லூசுங்க, பைத்தியக்காரங்க, சினிமா கூத்தாடிகள், சினிமாவுக்கு அப்புறம் வந்து ஜோக்கர்ஸ், அது மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சு. இது ஒரு தொழில் தானேங்க, இதுக்கு தானே கஷ்டப்படுறோம். அவங்க பெரிய பெரிய நடிகர் நிறைய நிறைய சம்பளம் வாங்குறாங்க, நாங்களாம் ஒன்றுமே கிடையாது. வாரத்துக்கு ரெண்டு ப்ரோக்ராம் ஒரு ப்ரோக்ராம் வந்தாலும் ஜாஸ்தி, மூணாயிரம் கிடைக்கும், ரெண்டாயிரம் கிடைக்கும். சரி, தயவு செஞ்சு இந்த மாதிரி சினிமா நகல் கலைஞர்களை யாரும் திட்டாதீங்க. அவங்களும் கஷ்டப்படுறவங்க தான், அதுவும் ஒரு தொழில் தான். ஓகே, அதை சொல்ல நினச்சேன் நான். Thank you. யாரா அது உட்காந்துருக்கிறது? யாரா அது தெரில கண்ணனுக்கு. கேமரா எடுத்தால் சிரிப்பு தான் வருது. உள்ளே வரவன் பாடி.
காட்டத்து.
ஆ இருக்கு, நான் இருக்கேன் நான் இருக்கேன். வணக்கம்.
வணக்கம்.
ம்
நீங்க நாள் நீங்க டீ காப்பி. வணக்கம். நீங்க காலை நீங்க அப்பா அம்மா நாளைக்கு நீங்க டீ காப்பி டீ காப்பி அப்பா அம்மா நாளைக்கு வாங்க துண்ணுங்க வாங்க.
நம்ம வீட்டுக்கு வாங்க, காஃபி சாப்பிடலாம், இட்லி துண்ணலாம்.
காப்பி கொதிக்க வாங்க.
ஆ பிரியா சிஸ்டர் உங்க கேட்டிருந்தாங்க முன்ன நேற்று.
ம்
காயத்ரி சிஸ்டர் ஹாய் சொல்கிறேன்.
ஐ
அந்த காயத்ரி சிஸ்டரும் பிரியா சிஸ்டரும் சூரிய மேலே ரொம்ப அளவு கடந்த அன்பு வச்சுருக்காங்க.
ம்
Hi Gayathri sister, hi Priya sister. அடிக்கடி ஃபோனில் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை பார்த்த லதா சிஸ்டர்.
கிப்பு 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 கிப்பு.
ஆ சரி, இல்லை முடி வெட்டின நிறைய ஆயிடுச்சு, வேணாம் வேணாம் வேணாம். சரி, நீ என்ன டேட் சொல்லு.
எடை பத்து மூணு.
இது நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. நான் ஃபஸ்ட்டு சொல்லேன். இருபத்தி எட்டு ஏ கிடைக்காது, இருபத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்து.
தப்பு தப்பு பாப்பா தப்பு தப்பு பாப்பா தப்பு தப்பு.
ஏங்க இவன் இவன் தாங்க தப்பாக சொல்கிறான், நான் கரெக்டு.
எடை பத்து மூணு ஒன்று ஒன்றாயிரம் எடை பத்து நாலு சிவா.
ஆ ஆ ஆ
செவ்வாய்
புதன்ல இன்னைக்கு
செவ்வாய்
செவ்வாவா இன்னைக்கு?
ಒಂದು புதன் ஆத்தோ செவ்வாய்.
சரி, ஞாயிறு திங்கள் சொல்லு. ஞாயிறு கரெக்டாக அவங்ககிட்ட சொல்லு, அவங்க சொல்லிக் கொடு.
செவ்வாய்
ஞாயிறு திங்கள் சொல்லு.
வாரம்
எத்தனை வாரம்? வாரத்துக்கு எத்தனை நாள் இருக்கு
ஏழு நாள்.
உங்களுக்கு தெரியுமா? ஏழு நாள் இருக்கு. எவ்வளோ கஷ்டப்படுற சொல்லி தரது சொல்லு. ஞாயிறு ம்
ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி.
ஆ எத்தனை நாள்?
ஏழு நாள்.
ஆ அவங்களுக்கு தெரியாது சொல்லு, நீ தான் சொல்லிக் கொடுக்கணும். என்ன எனக்கே தெரியல.
நீ தெரியாது.
ஆமாம், அப்புறம் ஒன் டூ த்ரீ சொல்லு. One
One two three four five six seven eight nine ten.
Super. ஆனால் ஏபிசிடி சூடு சொல்கிற மாதிரி யாருமே நீங்கள் சொல்ல மாட்டீங்க. சொல்லு. A
A B C M D P Y eight.
Z எந்த மாதிரி யாருன்னா சொல்லுவீங்களா? யாரும் சொல்ல மாட்டீங்கல்ல? Right, okay. ம் கெட்ட வார்த்தையும் சூரி பேச மாட்டான். இல்லை சூரி கெட்ட வார்த்தை பேச மாட்டேன்ல? ஆ சொல்லு பார்க்கலாம். மயூரு சொல்லு.
மவுட்ரு
அப்படின்னா என்னது? தப்பு தானே அது. நேற்று சொல்ல சொன்னேன், சொல்ல மாட்டேன்ட்டான். சரி, ஓகே ஓகே, நான் கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன். தப்பு தப்பு, சாரி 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 சொல்லு.
சரி.
அங்கே சாரிக்கல, அங்கே சாரிங்க, என்கிட்ட சாரிங்க. நானும் சாரிங்க. ம் சத்தியமா சத்தியமா.
ம்
ஆ சரி ஓகே, சத்தியமாக சொல்ல மாட்டான். Right, okay.
வந்த வந்த
உத நானும் சில சமயத்தில் கெட்ட வார்த்தை பேசிடுவேன்.
அதி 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 அந்த அதி
அடிங்க, அடிக்க சொல்கிறேன், அடிங்க அடிங்க. போ.
நதி
நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, சிஸ்டர்ஸு பிரதர்ஸு.
வாங்க வாங்க அதி
அம்பத்தூரில் இருக்க ரகு சொல்லியிருக்காரு, பாபுவை அடிக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
வாங்க நே அதி நீங்க அதி வாங்க வாங்க
என்ன என்ன அடிக்க சொல்கிறான்? ஆ இங்கே பாருங்க, நிறைய பேர் பாபுவை அடிக்க வேணாம் சொல்லிக்கிறாங்க. நீ ஏன் பாபு அடிக்கிற?
நீங்க வாங்க அதி.
சரி, அவங்க வந்து அடிக்க, நீ ஏன் அடிக்கிற சொல்லு. பாபு அடிக்க வேணாம்னு நான் சொல்கிறாங்கல்ல.
தப்பு பாப்பா தப்பு.
நான் தப்பு எதுவும் பண்ணல. நீங்கள் தப்பு பண்ண அடிப்பேன், நான் தப்பு எதுவும் பண்ணல. நான் என்ன தப்பு
மயூரு தப்பு.
நீ சொல்லியே இப்போ? சும்மா ஒரு வார்த்தை ஜஸ்ட்டு சொல்ல கூட சொல்ல மாட்டான்.
சும்மா நானு சும்மா.
ஆ சாரி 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 சாரி. ஏன்னா இந்த வீடியோ குழந்தைங்களாம் பார்க்குறாங்க.
சரி சரி.
சாரி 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 சாரி. இதாங்க சூரி, ஒன்றுமே தெரியாமல் இருந்தவனை யூடியூப்பில் பேச வச்சு எனக்கு முன்னாடி அவன் வணக்கம் சொல்லி உங்கள் அம்மா அப்பா நல்லா இருக்கான் சொல்லி நல்லா இருக்கான்னு கேட்குறான் பாருங்க.
கையிட்டு விட்ட கீப்பு இடு.
ஆ இந்த முடி அப்படி கை தொட்டா
நான் கையிட்டு விட்ட கிப்பு
கிளிப்பு போட்டுப்பானா? கிளிப்பு போட்டுப்பியா? முடி கட் பண்ணிட்டா வேணாமா?
கையிட்டு விட்ட கிப்பு நான்.
ஃப்ரெண்ட்ஸ், பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், சூரியன் வந்து முடி இந்த மாதிரி இருக்கட்டுமா இல்லாட்டி கட் பண்ணிட்டோமா சொல்லுங்க.
ஆ கையிட்டு விட்ட கையிட்டு விட்ட வாங்க கிப்பு இடு.
ஆ கை தொட்டா கிளிப் போட்டுப்பான் அவனுக்கு, அதெல்லாம் பெரிய விஷயம். ஓகே, நான் கடைக்கு போயிட்டு பால் வாங்கி வந்துடுறேன். அப்புறம் என்னமோ சொல்ல வந்து சூரிய என்னமோ சொல்ல வந்தேனா, என்னமோ கேட்டியே நேற்று நைட்டு, பேட்டரியா என்னமோ கேட்டியே, இது கயிறா என்னமோ கேட்டியே, என்ன கேட்டேன்? கயிறு, கயிறு மோளத்துக்கு கயிறு இருக்கா?
ஆ
புது கயிறு வாங்கிட்டு வரணுமா?
அயான் அன்
கயிறு அவனுக்கு வந்து இதெல்லாம் சிலது நான் மறந்து வந்தோம். அடிக்கிற டங்கு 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 மோளம், அது கயிறு சின்னதாக இருக்கா கொஞ்சம் பெருசாகணும் அதானே கேட்டேன். அது கயிறு கிடைக்காது, பாவாடை நாடாக்கெல்லாம் இருக்கான்னு கேட்டு அதை ஜாயின் பண்ணிட்டு போட்டுரும். ஓகேவா? ஒரு சின்ன விஷயம் நம்மளுக்கு மனசுக்கு படுக்கிற சின்ன விஷயம், இவனுக்கு அது பெரிய விஷயம். கரெக்டுங்களா? அதே மாதிரி இந்த முதியோர் இல்லம், நம்ம வந்து சிறார்கள் இல்லம், அங்கே போய் பார்த்தா கண்ணு தெரியாதவங்களாம் இருப்பாங்க, காது கேட்க முடியாதவங்க இருப்பாங்க, நடக்க முடியாதவங்களாம் இருப்பாங்க. நம்ம அது ரொம்ப சாதாரணமாக ஆ அடிங்க அடிங்க.
காக்க காக்கல்ல அது அது அந்த அது
நமக்கு மிகவும் சாதாரணமாக படுகிற விஷயங்கள் அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அந்த விஷயத்தை அவங்க நிறைவேற்றுறது சந்தோஷம். நான் சத்தியமாக சொல்கிறேன், சங்கர நேத்ராலயா சங்கர நேத்ராலயா அங்கே வந்து என்னோடய கண் டொனேஷனை எழுதி கொடுத்துருக்கேன். எதனா ஆச்சுன்னா என் ஒய்ஃப் ஃபோன் பண்ணாலும் வந்து அது பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம இறந்தும் நம்ம உலகத்தை பார்க்கணுன்னா கண்தானம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதை பற்றி நான் ஒரு ஷார்ட் ஃபிலிமும் பண்ணியிருக்கேன். ஷார்ட் ஃபிலிம் பேர் காட் லவ். நீங்கள் பாருங்களேன். சூர்யா அதை நடிச்சிருக்கான் இல்லை, வினோத் குப்ரி கேமரா தந்து வச்சார, ஞாபகம் இருக்கா?
ஒன் டூ சிக்கன் கெமாட்ரா
ம் திடீர்னு சாதாரண பேசுவேன், திடீர்னு இந்த மாதிரி தத்துவம்லாம் சொல்லுவேன், கோச்சிக்காதீங்க. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சொல்லு.
வெண்ண வாங்க வீடு
ஆ வினோத் வருவார் வருவார். அடுத்து ஒரு ஷார்ட் ஃபிலிம், அடுத்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ண போகிறாரு.
கெமாட்ரா எடு. ஒன் டூ சிக்கன் வாங்க.
ஆஹா, மெயின் ஃபிலிமே பண்ண போகிறாரு. நம்ம விஜய் டிவி மாப்பாக்கா மாக்காப்பாவா மாகாபா வச்சு ஒரு படம் பண்ண போகிறாரு. அதில் நம்மளுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. நைன்டி நைன் பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. அது எப்போன்னு தெரில, ஒரு ஆறு மாதம் ஆகும். நேற்று ஏதோ பேசுறதுக்கும் எனக்கு பேசுகிறப்ப இதெல்லாம் வந்துச்சு. சரி, ஓகே, பார்க்கலாம். வாழ்க்கையில் சந்தோஷமும் கடந்து போகும், துக்கமும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். என்னுடைய தாரக மந்திரம். பாய்,
பாய்.
Love you.
I do two.
அம்மா.